Rama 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 Rama.
ஸ்ரீராம ஜெயம். எல்லாருக்கும் நமஸ்காரம். Katha Viruksha வழங்கும் sriramanavami உற்சவமான Raghavanai Potruvom நிகழ்ச்சியில இன்னைக்கு இந்த பகுதியில உங்க எல்லாரையும் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷமா இருக்கு. தினம் நம்ம முதல் பகுதியில Mahakavi Kalidasa அருளிய ஸ்ரீ ரகுவம்சம் அப்படின்ற மகா காவியத்துல வர கதை சுருக்கத்தை கேட்டுண்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வழியில இன்னைக்கும் ஒரு ஸ்லோகத்தோட இன்னையோட எபிசோட ஆரம்பிக்கலாம். சத்வம் மதீயேன ஷரீர விருத்தீம் தேகேன நிர்வர்த்தயித்தும் பிரசீத தினாவசானோத்சுகபாலவத்சா விஸ்ருஜ்யதாம் தேனுரியம் மகர்ஷி. இந்த ஸ்லோகத்துல திலீப மகாராஜா அந்த சிங்கம் கும்போதரன் சிங்கம் கிட்ட என்ன சாப்பிட்டு உன்னுடைய பசிய தீர்த்துக்கோ, அந்த கண்ணுக்குட்டிய விட்டுடு அப்படின்னு சொல்ற மாதிரி அமைஞ்சிருக்கிறது தான் இந்த ஸ்லோகம். நேத்தி பகுதியில நம்ம என்ன பார்த்தோம்? மகாராஜா திலீபனும் அவருடைய மனைவி சுதக்ஷினாவும் காமதேனுவுடைய கண்ணுக்குட்டியான நந்தினிய ரொம்ப பத்திரமா பார்த்துண்டு அதுக்கு தேவையான விஷயங்கள்லாம் செஞ்சுண்டு பூஜை பண்ணிண்டு வந்துட்டு இருந்தா. காமதேனு இமயமலையில ஒரு குகைக்குள்ள போய் சிங்கத்துக்கிட்ட மாட்டின்னுடுறது. அந்த சிங்கமும் நான் சிவபெருமானுக்கு தொண்டு செய்பவன், இங்க வர எல்லா மிருகங்களும் எனக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொல்ல திலீப மகாராஜா, இந்த கண்ணுக்குட்டி என்னுடைய குருதேவரான வசிஷ்டருடைய உடைமை, நீ இந்த கண்ணுக்குட்டிய இந்த கண்ணுக்குட்டியை விட்டுட்டு என்ன வந்து எடுத்துக்கோ அப்படின்னு சொல்றார். அதுக்கு சிங்கம், நீ என்ன இவ்வளவு அறிவற்றவனா இருக்கியே அப்படின்னு கேட்கறது. அதோடைய தொடர்ச்சி தான் இன்னைக்கு என்ன ஆப்போறது அப்படின்றத பார்க்கலாம். கும்போதரன் சிங்கம் தொடர்ந்து என்ன சொல்றதுன்னா, அரசனே, உன்னுடைய ஜீவன் இந்த உலகத்துக்கு ரொம்ப முக்கியம். நீ அற்புதமான ராஜ்ய பரிபாலனம் பண்ற ஒரு அரசன். நீ உயிரோட இருக்கணும் கண்டிப்பா, ஏன்னா உன் குடிமக்களுக்காக அப்படின்னு சொல்லிட்டு நீ போய் உன்னோட உயிரை துறக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டியே, வேண்டாம் வேண்டாம், இந்த பசுவை நான் சாப்பிட்டா கூட இத மாதிரி ஆயிரம் கண்ணுக்குட்டி உன்னால உன்னுடைய குருதேவருக்கு அளிக்க முடியும், அதனால நீ இங்கேருந்து போயிடு, இந்த கண்ணுக்குட்டிய நான் சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்றது. உன்னுடைய குருதேவர் உன் மேல கோபம் கொண்டுண்டா கூட நீ தானமா கொடுக்க போற ஆயிரம் பசுனால அவர் கண்டிப்பா மனம் மகிழ்வர் அப்படின்னு சொல்றது. இதெல்லாத்தையும் கேட்டுட்டு இருந்த திலீப மகாராஜா, இந்த பசுவை காப்பாத்தாம நான் உயிர் வாழறதுக்கு அர்த்தமே இல்லை, நீயும் என்ன மாதிரி ஒரு சேவகன் தானே, நீ இந்த தேவதாரு மரத்தை பாதுகாத்துண்டு வர, திடீர்னு அந்த மரத்துக்கு ஒரு அழிவு ஏற்படுற மாதிரி நிலைமை வந்ததுன்னாக்க நீ சிவபெருமானையும் பார்வதி தாயாரையும் எப்படி எதிர்கொள்வ? அதனால உனக்கு என்னுடைய சூழ்நிலை என்னன்றது நன்னாவே புரியும். என்னுடைய உடம்ப நான் தரேன், எடுத்துக்கோ, இந்த பசுவை நீ விட்டுடு அப்படின்னு சொல்றார். சொன்னதோட மட்டும் இல்லாம தன்னுடைய தலையை தாழ்த்தி தன் உயிரை விடுறதுக்கு தயாரா ஆனார் திலீப மகாராஜா. இதெல்லாத்தையும் கேட்டுட்டு இருந்த அந்த கும்போதரன் சிங்கம் மன்னனுடைய சொற்களை ஏத்துண்டதாம். ஏத்துண்டது மட்டும் இல்லாம மன்னன் மேல பூமழை பொழிஞ்சது. மன்னனுக்கு ஒன்னும் புரியல. கும்போதர சிங்கம் சொல்றது, மகனே எழுந்திரு அப்படின்னு சொல்றது. திலீப மகாராஜா நிமிர்ந்து பார்த்தா அப்போ ஒரு குரல் கேட்கறது. என்னன்னு பார்த்தா அங்க சிங்கம் இல்ல, நந்தினி மட்டும்தான் இருந்தது. நந்தினி பசு திலீப மகாராஜாவை பார்த்து, நான் தான் ஒன்னு சோதிச்சேன், இங்க சிங்கம் எல்லாம் எதுவும் கிடையாது, எல்லாமே மாயை. உன்னோட பணிவிடையால நான் ரொம்ப மகிழ்ச்சி உற்றேன், நீ அவ்வளவு நன்னா என்ன பார்த்துண்ட, உனக்கு என்ன வரம் வேணுமோ கேளு, நான் கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கேன் அப்படின்னு சொல்றதாம். அப்போ திலீப மகாராஜா, எனக்கு மகப்பேறு வேண்டும், பிள்ளை வரம் கொடு அப்படின்னு கேட்க நந்தினி பசுவும் அவருக்கு அந்த வரத்தை கொடுத்துடுறா. என்னோட பாலை நீ எடுத்துட்டு போய் பருகு, கண்டிப்பா உனக்கு பிள்ளை பேரு கிடைக்கும் அப்படின்னு சொல்றா. மன்னனும் நந்தினி பசு கொடுத்த பாலை சாப்பிட்டுட்டு சந்தோஷமா மனைவி சுதக்ஷிணாவை பார்க்கறதுக்கு போறான். ரெண்டு பேருக்கும் சாப விமோச்சனம் கிடைச்ச சந்தோஷத்தோட அடுத்த நாளே மீண்டும் ராஜ்யத்துக்கு திரும்பறா. சில நாட்கள் கழிந்த பிறகு மகாராணி சுதக்ஷிணாவும் கருவுற்றாள். அவளுக்கு மன்னர் திலீபனுக்கும் மகாராணி சுதக்ஷிணாவுக்கும் ரொம்ப அழகான ஆண் குழந்தை பிறக்கிறது. அந்த குழந்தைக்கு ரகு அப்படின்னு ஒரு திருநாமத்தை சூட்டுறா. இதுக்கு மேல ரகு அப்படின்ற அந்த குழந்தை ராஜகுமாரனா அரசனா எப்படி மாறினா, ரகுவம்சத்துல இதுக்கு மேல என்னென்னலாம் நிகழ்வுகள் நிகழறது அப்படின்றத நாளைக்கு தொடர்ந்து எல்லாரும் கேளுங்கோ. இன்னியுடைய ரகுவம்சம் பகுதி உங்க எல்லாருக்கும் கண்டிப்பா பிடிச்சிருந்தது, சுவாரஸ்யமா இருந்தது அப்படின்னு நினைக்கிறேன். இன்னைக்கு சாயந்தரமும் குழந்தைகளுடைய ப்ரோக்ராம் தான் நீங்க எல்லாருமே பார்க்க போறீங்க. கண்டிப்பா மிஸ் பண்ணாம அதையும் பாருங்கோ. மீண்டும் இன்று மாலை Katha Virukshaவின் Raghavanai Potruvom குழந்தைகள் ப்ரோக்ராம்ல உங்க எல்லாரையும் மறுபடியும் நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நமஸ்காரம்.